சோழவந்தான் அருகே மேலக்காலில் ஆயுர்வேத மருத்துவமனையை காணொளி காட்சி மூலம் முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். வெங்கடேசன் எம் எல் ஏ பங்கேற்பு. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி ஒன்றியம் மேலக்கால் கிராமத்தில் ஒருங்கிணைந்த அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஆயுர்வேத மருத்துவமனையை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொளி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் எம் எல் ஏ தலைமை வகித்து குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். வாடிப்பட்டி தெற்கு ஒன்றிய செயலாளர் பசும்பொன் மாறன், மாவட்ட சித்தா மருத்துவர் அன்னகாமு, வட்டார மருத்துவ அலுவலர் ஹரிஷ் நிர்மல் குமார் முன்னிலை வகித்தனர். மேலக்கால் ஊராட்சி செயலாளர் விக்னேஷ்வரவேற்றார். வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் ரவிச்சந்திரன், சுகாதார ஆய்வாளர்கள் மணிகண்டன், ராதாகிருஷ்ணன், ஆயுர்வேத மருத்துவர்கள் கணேஷ், சேக் பரீத், சித்தா மருத்துவர்கள் முத்து, சுரேஷ்பாபு, நிர்வாகிகள் பொது குழு உறுப்பினர் ஸ்ரீதர், விவசாய பிரிவு வக்கீல் Murugan, C P R Saravanan, முன்னாள் ஒன்றிய councillor Subramanian, P R C Raja, இளைஞர் அணி பால்கண்ணன், கலைஞர் முருகன், சுபேத வாகனம் ஊத்துக்குளி ராஜா, திருவேடகம் ராஜா என்ற பெரிய கருப்பன், நீலமேகம், மருத்துவ அலுவலர்கள், பணியாளர்கள் மற்றும் மேலக்கால் திமுக கிளை கழக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மோட்டர்லாம் இப்போ நல்லா ஃபங்க்ஷன் ஆகுதா? என்னைக்கு பார்க்கலாம் தம்பி? தீபாவளி கழிச்சு பார்ப்போமா? நான் பார்த்து பேசுகிறேன். ஆறு ஏழு வருஷத்தில் எப்படியா ஒரு லீக்கேஜ் வருது? லீக்கேஜ்
அந்த இது கொஞ்சம் அப்படியே உள்ளே வந்துருச்சு. காற்று கம்பி வேலி வழியாக உள்ள வந்துருச்சு.
சரி.
கம்பி வேலி வழியாக உள்ள வந்துருச்சு.
ஆ
இந்த பின்னாடி வந்து
சரி, எங்கள் உள்ள இருக்க குடியிருப்பு வாசி அவங்கள்ட்ட சொல்லுங்க. எப்போ நாலஞ்சு தடவை பார்த்தீங்க? பார்த்தா அப்படி லீக் வராது. பார்த்தா அப்படி லீக் வராது. லீக் ஆகிறத பார்த்தா பெரிய லீக் வரும். அந்த வேலை பார்த்தீங்கன்னா வராது. ஆ லீக் ஆகிறத பார்த்துக்கிட்டே இருந்தால் பெரிய லீக் வராது. லீக் ஆயிருக்கும், அந்த வேலை பார்த்தா லீக் ஆகாது.
டீ கொடுக்காதீங்க எம்எல்ஏக்கு.
உங்கள் டிடி ஆயுஸ்ல இருக்க மூணு டிடிக்கு எழுதுங்க. நீங்கள் உங்கள் ரெகுலர் டிடிக்கு எழுதுங்க. அவங்க ரெக்வஸ்ட் பிடபிள்யூடியில் கேட்கட்டும், நானும் ரெக்கமெண்ட் பண்ணி கொடுக்குறேன். ஹாஸ்பிட்டலுக்குள்ளே குப்பை யாரும் போட மாட்டாங்க பர்பஸாக. சரி, போடுறாங்கன்னு சொல்கிறீங்க. இப்போ நேர் இருக்க வீட்டுக்காரங்கிட்ட ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்லுங்கள். நீங்கள் பஞ்சாயத்தில் செக்ரட்டரி, பஞ்சாயத்து செக்ரட்டரி.
உங்கள் வருண் சில்க்ஸின் தலை தீபாவளி கொண்டாட்டம். ரூபாய் ஐநூறுக்கு மேல் ஆடைகள் வாங்கும் அனைவருக்கும் நிச்சய பரிசு. செப்டம்பர் இருபத்தி ஆறு முதல் அக்டோபர் பதினைந்து வரை இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேல் பர்ச்சேஸ் செய்யும் அனைவருக்கும் குலுக்கல் முறையில் தினமும் மூன்று நபர்களுக்கு தீபாவளி பரிசு மழை. முதல் பரிசாக வாஷிங் மிஷின், இரண்டாவது பரிசாக கிரைண்டர், மூன்றாவது பரிசாக மிக்சி வழங்கப்படும். ஆடை மதுரை மெயின் ரோடு, கண்ணன் தியேட்டர் அருகில், உசிலம்பட்டி.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.